வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தீப ஒளி திருநாளோட சிறப்பம்சங்கள், தீப ஒளி திருநாள் அன்னைக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த தீபாவளி வந்து பாத்தீங்கன்னா சாதாரண தீபாவளி கிடையாதுங்க. பதினெட்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அபூர்வ தீபாவளி. இந்த தீபாவளியில நம்ம பண்ணக்கூடிய ஒரு சிறு விஷயம் நம்ம வாழ்க்கையில பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறப்போகுது. ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ தீபாவளி அப்படின்னும் பொழுது எல்லாரும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த பதினெட்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய தீபாவளின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாள் காட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சித்தர்கள் கணிக்கக்கூடிய நாள் காட்டியும் நார்மலாக கணிக்கக்கூடிய ஒரு நாள் காட்டிக்கும் சில வித்தியாசங்கள் வரும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த வாட்டி தீபாவளி அந்த நாளும் அவங்க கொடுத்துருக்க அந்த நாளும் இந்த நார்மலா வரக்கூடிய எந்த நாள் காட்டினாலும் ஒரே நாளா வருதுங்க. இது பயங்கர சிறப்பு அம்சம் வாய்ந்தது. இந்த நாள் அன்னைக்கு யார் ஒருத்தர் மூலிகை எண்ணெய் தேய்த்து குளித்தல், அதாவது நம்மளோட சிருஷ்டி ஒளியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா தோஷ நிவர்த்தி, தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலா ரெடி பண்ணணும்னு சொன்னிருந்தீங்க இல்லையா, அந்த தோஷ நிவர்த்தி ஆயில வந்து தேய்ச்சி குளிக்கிறதன் மூலியமாக அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சனி ஈஸ்வர பகவானால ஏற்பட்ட தார்க்கங்கள் விலகி சந்தோஷங்கள் வந்து பிறக்க போகுதுங்க. அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே சூரிய உதயத்துக்கு ஒரு மணி நேரம் இல்ல ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பண்றதை தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு சூரிய உதயம் காலையில ஆறே கால் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஆறு பதினஞ்சு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அஞ்சே கால், அதாவது அஞ்சு பதினஞ்சுக்கு எல்லாமே நம்ம எண்ணெய் தேய்ச்சி இருக்கணும். அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நம்ம குளிக்கணும். இந்த நம்ம கிட்ட வாங்கின தோஷ நிவர்த்தி ஆயிலை எப்படி பண்ணணும், அது கூட வேற என்னென்ன ஆயில் கலந்து நம்ம குளிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல ரெண்டு பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. ஒரு பாத்திரத்துல நம்மளோட தோஷ நிவர்த்தி ஆயிலை ஊத்திடுங்க. இன்னொரு பாத்திரத்துல சுத்தமான நல்லெண்ணெய் ஊத்தி வச்சுக்கோங்க. தோஷ நிவர்த்தி ஆயிலை வந்து பாத்தீங்கன்னா மோதிர விரலால கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துருக்கணும். வீட்டுல இருக்கிற எல்லாரும் கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துருக்கணும். மோதிர விரலை தொட்டு அந்த முடியில மூணு வாட்டி நம்ம வந்து தேய்க்கணும். தலைமுடிய மூணு வாட்டி தேய்க்கணும். அதுக்கு அடுத்தது அந்த ஆயிலை கையில வச்சு நல்லா கோதி தேய்ச்சிடுங்க. நல்ல எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இன்னொரு பாத்திரத்துல அதுல அருகம்புல் போட்டு வச்சிருக்கணும். அந்த அருகம்புல்ல போட்டதை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து மூணு வாட்டி நம்மளோட தலைமுடியில தேய்ச்சிட்டு அந்த அருகம்புல்ல இருக்கிற அந்த நல்லெண்ணெய் எடுத்து உடம்பு முழுக்க முகம், கை, கால்கள் எல்லா இடமும் தேய்ச்சி அரை மணி நேரம், மினிமம் அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கு அடுத்தது சூடு பொறுக்கிற அளவுல இருக்கக்கூடிய வெந்நீர்ல தான் குளிக்கணும்.
அந்த வெந்நீர்ல குளிக்க போறதுக்கு முன்னாடி அந்த வெந்நீர் நிறைந்த அந்த பாத்திரத்துல கை மோதிர விரலை வச்சு கங்கா, யமுனா, சரஸ்வதி, அதாவது புனித நதிகளே ஆவாக யாமி ஆவாக யாமின்னு மூணு வாட்டி சொல்லணும். அதுக்கப்புறம் கைகள்ல ரெண்டு கைகள் நிறைய தண்ணீர் எடுத்து மூன்று வாட்டி கங்கா ஸ்தானம் நான் பண்ண போறேன், இதனால என்னோட உடலும் உள்ளமும் தூய்மை அடையணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி மூணு வாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிழக்கு திசை பார்த்து நின்று அந்த குளியலை குளிச்சிடணும். குளிச்சு முடிச்சுட்டு அப்புறம் துண்டை எடுத்து முதுகை தான் முதல்ல துடைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனோட முதுகுக்கு பின்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா ஜேஷ்டாதேவி தான் வாசம் செய்யறதா ஒரு ஐதீகம் உண்டு. ஸோ ஆ லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முதுகு பகுதியை தொடச்சதுக்கு அப்புறம் தான் உடம்பு முழுக்க தொடச்சதுக்கு அப்புறம் நீங்க புத்தாடை அணிய வருவீங்க இல்லையா, அந்த புத்தாடை அணியும் பொழுது அந்த கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா சிறிதளவு மஞ்சளை தேய்ச்சிட்டு ஒரு பிஞ்சு அதை லைட்டா தேய்க்கணும். ஏன்னா அது தோஷ நிவர்த்தி, அதாவது ஆஹ் சுத்தி பண்றதுன்னு பேரு. ஸோ அதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் புத்தாடை அணிங்க. அணிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் திருநீர் தரிக்கிறதோ இல்லை சந்தனமோ விபூதியோ குங்குமமோ ஏதோ நீங்க தரிக்கணும்னு விரும்புறீங்களோ அதை தரிச்சுட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பட்டாசு வெடிக்க போங்க. பட்டாசெல்லாம் வெடிச்சுட்டு நீங்க பூஜை பண்ணதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில டிஃபன் சாப்பிடுவீங்க, மதியானம் சாப்பாடு சாப்பிடுவீங்க. சில பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் இருக்கும். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஷார்ப்பா ஆறு மணிக்கு, இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வீட்லையும் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணணும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை எப்படி பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளோட சிருஷ்டி ஒளி வாயிலாக நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குபேர கலச தீபம் கொடுத்துருக்கோம், குபேர பானை கொடுத்துருக்குறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பார்ட் அந்த கொடுத்துருக்கோம். ஸோ வருட வருடம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நூத்தி எட்டு அஞ்சு ரூபாய் காயின், ஐம்பொன் காயின், வெள்ளி காயின், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பணங்கள் இது எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சுக்கிடணும் பூஜை ரூமாண்ட. அதுக்கு அடுத்தது ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்ல பூஜை ரூம்ல இருந்து நல்லா சுத்தம் பண்ணி நிறைய விளக்குகள் ஏற்றி வைக்கணும். ஸோ எல்லா விதமான விளக்குகளையும் வீட்டில் அன்னைக்கு ஏற்றி இருக்கணும். ஸோ ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் லக்ஷ்மிக்குரியதான நூற்றி எட்டு மந்திரங்களால் அர்ச்சனை பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் குபேரனுக்குரியதான மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கணும். குபேர முத்திரை, அதாவது ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் நடுவிரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரல், இந்த மூன்று விரலும் மேலே நோக்கின மாதிரியும், மோதிர விரலும் சுண்ட விரலும் கீழே அந்த உள்ளங்கையில மடிச்ச மாதிரி இருக்கணும். இதுக்கு தான் வந்து பேரு பார்த்தீங்கன்னா குபேர முத்திரை. அந்த குபேர முத்திரையை வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் குபேரனை நல்ல மனதார வேண்டணும். ஸோ குபேர மனதார வேண்டிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை பண்ணணும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா ஆரத்தி காட்டிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுங்க. அதே போல நம்மளோட ஆலயம் தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல குரு காளி மாதாஜி அம்மா திருக்கரங்களாலையும் குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சரஸ்வதிய பிரம்மேந்திர சுவாமிகள் அவரோட மந்திர வார்த்தைகளாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா விசேஷ தன ஆகாஷண வசிய ஹோமம் பண்ணணும். தன ஆகாஷண வசிய ஹோமம்னா என்னன்னா, தனம்னா பணம் மட்டும் கிடையாதுங்க, பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கை. பதினெட்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அபூர்வ தீப ஒளி திருநாள் அன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆலயத்துல இந்த விசேஷ ஹோமம் வந்து பண்றோம். இந்த விசேஷ ஹோமத்துல எண்ணில் அடங்காத தனத்தை ஆகாஷண பண்ண தரக்கூடிய யக்ஷர்கள், யக்ஷிணிகள், அதுக்கப்புறம் தெய்வங்களை வச்சுதான் இந்த ஹோமங்களை வந்து பண்ண போறோம். அந்த ஹோம பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்க போறோம். யார் யார் எல்லாம் பாக்கியம் பெற்றிருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே இந்த ஹோமத்துல கலந்துக்க முடியும். ஹோமத்துல கலந்துக்கணும்னா அப்ப நான் ஈவினிங் எங்க வீட்டுல வந்து பூஜை பண்ணணுமே சார் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஸோ வீட்டுல பூஜை பண்றதை நீங்க பண்ணுங்க. ஹோமத்துக்கு உங்களோட அதாவது ஆயிரம் ரூபாய் தட்சணை செலுத்தினால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின், உங்கள் வீட்டுன்னு சொல்லக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோட பேருக்குமே இங்க சங்கல்பம் பண்ணுவாங்க. பொது சங்கல்பம் பேர், அதாவது ஒவ்வொரு குடும்ப நபர்களுக்கும் சங்கல்பம் செய்யப்படும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு எங்க வீட்டுல அஞ்சு பேர் இருக்காங்கன்னா நீங்க ஆயிரம் ரூபாய் தட்சணை செலுத்தினா அந்த அஞ்சு பேருக்கும் இங்க சங்கல்பம் செய்வாங்க. அந்த அஞ்சு பேருக்குமே நெய், நீங்க வந்து நெய் வாங்கி தரணும். அப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு நெய் இது வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா வச்சோம்னு சொன்னோம்னா இது ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த பூஜையில விசேஷ பூஜைகள் பண்ணும். அந்த விசேஷ ஹோமத்துல உங்களோட பேரை வச்சு உங்கள் நம்மளோட குடும்ப நபர்களோட பேருக்கு ராசி நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணி அந்த பிரசாதம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நாங்க அனுப்புவோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வந்துட்டு நீங்கள் அனுப்பும் பொழுது அந்த பூஜைக்கான பிரசாதத்தை உங்களுக்கு கொரியர் தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொரியர் பண்ணலாம். ஸோ இதே போல நம்ம வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க குரு அருளோட ஒவ்வொரு இல்லத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அம்பாலை எடுத்துட்டு வந்து பூஜை பண்றோம். அதை வந்து என்ன அப்படி எப்படி பண்ணணும் அப்படின்றத முன்னொரு காணொலி வாயிலா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.